எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படிக்கப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானை வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு RMS astro academy இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. இந்த ஜாதகம் ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமான ஆராய வேண்டாம். இந்த ஜாதகர் ஒரு இன்பத்தை நுகர்வதில் எப்படி செயல்படுவார் என்பதை ஒரு பாடலுடன் விதிகளுடன் கொடுத்துருக்கோம். இந்த பாடல் நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படிங்கிற அந்த நூலில் 36வது பாடலாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த 36வது பாடலுடைய இறுதி வரி, கடைசி வரி இந்த பதிவில் இருக்காது, சொல்ல மாட்டேன். வேணுமென்றால் அந்த புத்தகத்தை வாங்கி படித்துக் கொள்ளலாம். எங்களுடைய பாடத்திட்டத்தில் இருக்கிறது. இந்த ஜாதகர் ஆண் பெண் அப்படிங்கிற விஷயம் வேண்டாம். இவர்கள் எதிர்பாலினர், இப்போ ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், இவர்களிடத்தில் பழகி அவர்களிடத்தில் இன்பத்தை துய்ப்பார்கள், தங்களுடைய ஏக்கத்தை தணித்துக் கொள்வார்கள், தாகத்தை துடைத்துக் கொள்வார்கள், வேகத்தை விலக்கிக் கொள்வார்கள், மோகத்தை உணர்ந்து கொள்வார்கள், போகத்தை அனுபவிப்பார்கள் என்பது ஒரு எளிமையான பாடல். இது எல்லோருக்கும் இருக்குமா அப்படிங்கிறதான் கேள்வி. இதுக்கு விதி விலக்கு இருக்க பாடத்திட்டத்தில். இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எல்லாரும் எங்களுக்கு பொருந்தி வருமானு பார்க்க வேண்டாம். இந்த ஜாதகத்திற்கு இந்த விதிகள், இந்த பாடல் பொருந்திருக்கிறது. அந்த ஜாதகரும் ஒத்துக்கொண்டார். ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். இதில் விதிவிலக்குகள் இருக்கு.
9/5/1977 ஜாதகர் பிறந்த நேரம் 9 தேதி 9/5/1977 அதிகாலை 6:30 AM. ரிஷப லக்னம், லக்னத்தில் குரு, கடகத்தில் சனி பகவான், ராகு மாந்தி கன்னியில், சந்திரன் மகரத்தில் இருக்காங்க. திருவோண நட்சத்திரம் 9 வருஷம் இருப்பு இருந்திருக்கு. செவ்வாய் சுக்கிரன் கேது மீனத்தில் இருந்திருக்காங்க. சூரியன் புதன் மேசத்தில். நவாம்சம் கும்பலக்கணம், லக்னத்துக்கு 2ல் மாந்தி கேது, மேசத்தில் சனி பகவான், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் புதன், கன்னியில் ராகு, சூரியன் செவ்வாய் விருச்சிகத்தில், சுக்கிரன் சனி பகவான் தனுசுல. இப்போ நடக்கிறது குருதேசாவில் சந்திர புத்தி ஓடிட்டுருக்கு. திதி கிருஷ்ணபக்ஷ சப்தமி திதி, கடகம் தனுசு திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. அப்போ இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். ஜாதகத்துக்கு 7ஆம் அதிபதி செவ்வாய் சுக்கிரனுடன் கேதுவுடன் 11இல் இருக்கிறார். இதுதான் இந்த ஜாதகத்துடைய உயிர் நாடி. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். கோள்கள் எப்படி எப்படி பிரிஞ்சிருக்கு, எத்தனை ஜாதக கட்டங்கள் அமைஞ்சிருக்கிறதுங்கிறத நம்ம வகுப்பில் பேசிக்கிட்டே இருக்கோம், பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். கொஞ்சம் கவனித்து பார்க்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். சுக்கிரனும் சனி பகவானும் குருவும் நவாம்சத்தில் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க RMS astro academy மாணவர்கள். இப்போ லக்னத்தில் திதி சூனிய ராசி அதிபதி அமர்கிறார். யாருங்க? குரு பகவான். அது ஒரு குற்றம். 8ஆம் அதிபதி லக்னத்தில் அமைகிறார், அது ஒரு குற்றம். 3இல் சனி பகவான் அமர்கிறார், அந்த வீடு திதி சூனிய ராசி வீடாக வருகிறது. 11இல் சூரியன் சுக்கிரன் செவ்வாய் கேது இணைவு. 12ல் சூரிய பகவானும் புதன் பகவான் இணைகிறாங்க. 2 கூடியவன் புதன் பகவான் 12இல் மறைவு, 4 கூடிய சூரியன் மறைவு. வீடு கொடுத்தவர் லக்னத்துக்கு 11ல் சுக்கிரனுடன் இணைகிறார். நவாம்சத்தில் சுக்கிரன் சனியை பார்க்கணும். அப்போ இதில் சனி பகவானும் சந்திர பகவானும் பரிவர்த்தனையாக இருந்தாலும் கூட இப்போ திசை வரல. சனி பகவானும் சந்திர பகவானும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொள்கிறாங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் கேது இணைவு இவர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுகிற விதமாக இருக்கிறது. 6ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல ராகு மாந்தி இருக்காங்க. 6ஆம் இடத்துக்குரிய சுக்கிரன் உச்ச ராசியில் செவ்வாய் கேதுவோட சேர்ந்திருக்கு. 6 7 இணைவு பெற்று கேதுவுடன் சேர்ந்து லக்னத்துக்கு 11 அமையிறாங்க. அவர்கள் மூவரும் ராசிக்கு 3ஆம் இடமாக இருக்கிறாங்க. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் கேது. அப்போ ஒரு பலன் ராசிக்கும் பொருந்தி வந்து லக்னத்துக்கும் பொருந்தி வந்துருச்சுன்னா உறுதியாக நடக்கும். இதுக்கு என்ன பாடல்?
நவீன ஜோதிட சிந்தாமணி. பூங்குழல் மாதே கேளாய் புவிதனில் உதித்த போது தேன் நிலவுடனோ அன்றி, நிலவுனா சந்திரன், தேன் நிலவுடனோ அன்றி சிற்றின்ப வெள்ளியோடே தீங்கு செய் செவ்வாய் சேர்ந்தோ தீவிர பார்வை கொண்டே ஓங்கியே நிற்குமாயின் அவர்கள் எண்ணிய காரியங்கள் ஈடேறும். கடைசி வரி மட்டும் இந்த புத்தகத்திலிருந்து சொல்லலை, ஏனென்றால் அது கொஞ்சம் விதிவிலக்குடன் இருக்கு, அது கொஞ்சம் சொல்ல வேண்டாங்கிறதுனால. RMS astro அகாடமியில் இந்த ஜாதகம் பாடத்திட்டத்தில் இருக்குது, விரிவாக இருக்குது. இது ஆனா பெண்ணாங்கிறத பற்றி கவலை வேண்டாம். ஒரு ஜாதகத்தில் 7ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் சேர்ந்து 11ஆம் இடத்துல இருந்து அது உச்சராசியா இருவரில் ஒருவர் உச்சமானால் அவர்கள் தங்களுடைய போகத்தை இன்பத்தில் திளைப்பதில் கொஞ்சம் வேகமாக இருக்கிறாங்க. இது ஒரு ஜாதகம் மாத்திரம் அல்ல, இப்படி பல்வேறு விதமான ஜாதகங்கள் இருக்குது. அப்போது இதுக்கு என்ன விதி விலக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த லக்னத்தை லக்னாதிபதி பார்க்கவில்லை. லக்னத்தில் சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இருந்தாலும் அவர் சுபரா என்பதை RMS astro academy பாடத்திட்டத்தில் வச்சிருக்கோம். குரு பகவான் எங்கே இருந்தாலும் சுபர் கிடையாதுங்க. குரு பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து, பார்த்த கிரகங்களை பொறுத்து, ஆதிபத்தியத்தை பொறுத்து மாறுபடும். அப்போ RMS astro அகாடமியில் எப்படி பாடல்கள் இருக்குது, விதிகள் இருக்குது, பாடத்திட்டங்கள் இருக்குது. ஒரு ஜாதகத்தை எடுத்தோமானால் கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன் பலன், வீடு தந்தவர் பலன், பார்த்தவர் பலன், சேர்ந்தவர் பலன், நவாம்ச பலன்கள், தசாபுத்தி அந்தரம் கோச்சாரம், இது மாதிரி எடுத்து சுருதிகளும் விதிகளுடன் பயணிக்கிறோம். அப்போ இப்போ கேள்விக்கு விதி இருக்கு, விடைக்கு சுருதி இருக்கு. RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கு. ஒன்று விதி, விதி விளக்கம். முதல் தூண் விதி, இரண்டாவது தூண் விதி விளக்கம், மூன்றாவது தூண் சுருதி, நான்காவது தூண் சுருதி விளக்கம். அப்போ இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவானும் சுக்கிர பகவானும் சனி பகவானும் நவாம்சத்தில் பாருங்க எப்படி இருக்காங்க பாருங்க. இந்த ஜாதகத்தில் மிக முக்கியமான இன்னொரு குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சுகாதிபதி இரண்டாம் அதிபதி 12ல் மறையிறாங்க. அது ஒரு குற்றம். குற்றம்னா என்னங்க, தன்னுடைய சுகத்தை எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ராசிக்கு மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் கேதுவும் இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, ஐந்தாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் பரிவர்த்தனை. ஆனால் இப்போ அந்த திசை என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, குரு தசாவில் சந்திர புத்தி. லக்னத்துக்கு 8 கூடியவர் திசையில் 3 கூடியவர் புத்தி. அந்த 8 கூடியவருக்கு 3 கூடியவர் புத்தி. அவர் எங்கே இருக்கிறாரு? சந்திரன் 6 7 8 9 இருக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறப்போ குருதசா யார் சாரன்னு பாருங்கள். RMS astro academy மாணவர்கள் இந்த சந்திரன் சனியும் நேர் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிறாங்க. இந்த சந்திரனை குரு பார்த்தாலும் கூட, 9ஆம் பார்வையாக பார்த்தாலும் கூட, சனி பகவானுடைய நேரடி பார்வையை சந்திரன் பெற்று இருப்பதனால் இந்த ஜாதகருக்கு நாம் என்ன சொன்னாலும் சரி, அவங்க அவ்வளோ பெருசாலாம் அதை எடுத்துக்க மாட்டாங்க. இன்னொன்று, இந்த 9ஆம் அதிபதி எந்த ஒரு ஜாதகத்திலுமே 9ஆம் அதிபதி வலுப்பெறணும். இந்த 9ஆம் அதிபதி சனி பகவான் கடகத்தில் இருக்கிறார். லக்னத்துக்கு 3ல் மறைகிறார். அவரே 9 10 கூறியவராக வர்றார். அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் அதிபதி புதன் பகவான் லக்னத்துக்கு மறைகிறாரு, 4ஆம் இடத்துல இருக்கிறார். புதன் பகவான் நவாம்சத்தில் கடகத்தில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். எனவே ஒரு ஜாதகத்தில் பூங்குழல் மாதே கேளாய் புவிதனில் உதித்த போது தேன் நிலவுடன் அன்றி சிற்றின்ப வெள்ளியோடே தீங்கு செய், அதாவது செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்தாலும் செவ்வாய் சந்திரன் இணைவு இருந்தாலும் அந்த தசாபுத்தி வந்துருச்சுன்னா கஷ்டம். இப்போ சந்திர தசை முடிஞ்சிருச்சு. சந்திர தசை முடிஞ்சு உங்களுக்கு செவ்வாய் தசை வந்திருக்கணும். செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை, இப்போ குரு தசையில் இருக்காங்க. குரு தசை முடிஞ்சு சனி தசை. இப்போ இந்த அமைப்பு எதோட சம்மந்தப்பட்டுக்கிட்டே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற வீடு பார்க்கிற வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் இந்த அமைப்பிலேயே வருது. 3ஆம் இடம் சம்மந்தப்பட்டு 7ஆம் இடம் சம்மந்தப்பட்டு அவங்களுக்கு அந்த பிரதிபலன் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை செவ்வாயும் சுக்கிரன் பகவானும் பார்க்கிறாங்க, சனி பகவானும் பார்க்குறாங்க. இந்த 5ஆம் இடம் என்பது தான் சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள். அந்த இடத்த 6ஆம் அதிபதி சுக்கிரனும் பார்க்கிறாரு, 12ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியான செவ்வாயும் பார்க்குறாரு, 9 10க்குரிய சனி பகவானும் பார்க்குறாங்க. அப்போ என்ன பலன் கேட்டிங்கன்னா, இவர்கள் போட்டது தான் சட்டம், இவர்கள் எடுத்தது தான் திட்டம், இவர்கள் நடத்தது தான் வாழ்க்கை. எனவே இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நாம் அறிவுரையோ ஆலோசனையோ சொல்வதை நாம் கொஞ்சம் நிறுத்திக்கிறது ரொம்ப நல்லது. சனி சந்திரன் ஜாதகத்தில் வலுப்பெற்று தீயகோள்கள் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் என்ன சொன்னாலும் அவங்க பாதையில் தான் போயிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது, அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருந்தால் அவர்கள் ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கூட அதில் தெரிஞ்சு விழுந்துருவாங்க. அவங்க பிடிச்ச பிடிவாதம், ஒரு முள் படுக்கை இருக்குது அதில் போய் படுத்துக்குவாங்க, முள் பாதை இருக்குது போவாங்க. இது தீ சுடும் அப்படின்னு சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏனென்றால் அந்த திதி சூனிய அதிபதி அவரே அஷ்டமாதிபதியாக வந்த லக்னத்தை தொடுகிற பொழுது அவர்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்வதில் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என குருநாதர் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் அமைந்திருக்கிறது. இதை என்னுடைய மாணவர் குமரவேல் ஐயா தந்தார். அவருக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். என்னுடைய மாணவர்கள் எல்லாருமே ரெகுலராக ஒரு ஜாதகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பாடல்களுக்கு, ஆய்வுகளுக்கு அவர்கள் சொல்லி பலன் நடந்ததையும் நமக்கு கொடுக்குறாங்க. மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. என்னை உயிர் துடிப்புடன் கடிகார முட்கள் போல ஓட வைத்தே கொண்டு இருக்கிறாங்க. பெரிய முள் சின்ன முள் மாதிரி இல்லைங்க, அந்த நிமிட முள் இருக்கு இல்லைங்களா, அந்த நிமிட முள் மாதிரி என்னை ஓட வைத்து கொண்டே இருக்கிறவர்கள் என்னுடைய மாணவர்கள். அவங்க தான் திரும்ப திரும்ப பாடல்களும் சுருதிகளும் இந்த விதிகளையும் உருவாக்குவதற்கு காரணமாக இருக்காங்க. அவர்களால் தான் என்னுடைய இதயம் துடித்து கொண்டே இருக்கிறது. அவர்களுடைய எண்ணமும் வண்ணமும் சொல்லும் செயல்தான் நான் சுவாசித்து கொண்டே இருக்கிறேன், படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். எனவே இந்த எல்லா வெற்றியும் எல்லா புகழும் என்னுடைய குருநாதர்களுக்கும் என்னுடைய மாணவர்களுக்கு தான் போய் சேருமே ஒழிய, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை படித்து சொல்கிறேனே அதோட என்னுடைய பங்கு முடிஞ்சிருச்சு. ஆனால் என்னைய உயிர் துடிப்பாக வச்சிருக்கிறவர்கள் என்னுடைய குருமார்களும் என்னுடைய மாணவர்களும் தான் என்று சொல்லி என்னுடைய பதிவை என்னுடைய மாணவர்களுக்கும் என்னுடைய குருநாதர்களுக்கும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.